வணக்கம். ஸ்லிம் சிவகாசிக்கு உங்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இன்றைக்கி ஸ்லிம் சிவகாசியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரீட்மெண்ட் எங்ககிட்ட தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது உங்ககிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்டால், ஸ்பெஷல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஏமாற்றும் விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது நாங்கள் எதுவுமே செய்யலை. அதுதான் எங்களோட ஸ்பெஷல். மற்ற வெயிட் லாஸ் சென்டரெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டயட் தேவையில்லை, எக்ஸசைஸ் தேவையில்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்லி இது மட்டும் ஃபாலோ பண்ணாலே வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வெயிட் லாஸ்லேயே ரெண்டு விதம் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று பெர்மனன்ட் வெயிட் லாஸ், இன்னொன்று டெம்ப்ரவரி வெயிட் லாஸ். இந்த பெர்மனன்ட் வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நார்மல் ஃபேமிலிக்கு கொடுக்க முடியாத அளவு பணத்தில் தான் மற்ற வெயிட் லாஸ் சென்டர் வந்து பணம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம வந்து அதை செய்யலை, அதுதான் எங்களோட ஸ்பெஷல், சரிங்களா? நாங்கள் வந்து இந்த பெர்மனன்ட் வெயிட் லாஸ்க்காக விசாரிச்சுட்டு அவங்க எங்களுக்கு சொன்ன அமௌண்ட்டு கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட்லேயே நம்ம வந்து இப்போ ஒரு வெயிட் லாஸ் சென்டரே ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய அமௌண்ட் கேட்டிருப்பாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெர்மனன்ட் வெயிட் லாஸ்க்காக கேட்குற பணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்குற தொகையில் நம்ம கேட்குற தொகை 3ல் 1 பங்காக இருக்கும். உதாரணமாக அவங்க இப்போ உங்கள்கிட்ட 90,000 கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கேட்குற அமௌண்ட் வந்து 30,000 இருக்கும். அவங்க 10,000 கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கேட்குற அமௌண்ட் 3,500 இருக்கும். இந்த டெம்ப்ரவரி வெயிட் லாஸுக்கும் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்க இந்த டெம்ப்ரவரி வெயிட் லாஸ் வந்து 5 kgக்கு 5 kg ஆஃபர்னு சொல்லி மற்ற வெயிட் லாஸ் சென்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே தான் நம்மளும் பண்ணுறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இப்போ டெம்ப்ரவரி வெயிட் லாஸில் அவங்களுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு 200 சார்ஜ் உள்ளதாக இருக்கும். அது போக ஒரு ஒரு மனிதன் வந்து அவங்களுக்கு மேனுவலாக அவங்க ஹோல் பாடிக்கும் ஆயில் வச்சு மசாஜ் கொடுக்கணும். அப்போ அந்த மசாஜ் கொடுக்கும்போது அதற்கான கட்டணம் அப்படிங்கிறது அந்த மனிதனுடைய உழைப்புக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். அது போக டெம்ப்ரவரி மிஷின்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து டம்மி அப்படின்னா அதுக்கு ஒரு மிஷின்ஸ் யூஸ் பண்ணுவோம். இதே இது தொடை அப்படின்னா அதுக்கு ஒரு மிஷின்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி மிஷின்ஸ் வேரியேஷன் நம்ம கொண்டு வர்றதுனால இந்த டெம்ப்ரவரி வெயிட் லாஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கும் நார்மல் வெயிட் லாஸ் போல் நம்மளும் வாங்கினா தான் நம்மளும் ஒரு சேலரி கொடுத்து அதை கொண்டு போக முடியுது. ஆனால் பெர்மனன்ட் வெயிட் லாஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுக்குற விலையில் 3ல் 1 பங்கு தான் நம்ம வாங்குகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெர்மனன்ட் வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிற எல்லாருக்கும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நம்ம இதில் வந்து வெயிட் லாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இதில் புதுசாக நுழையிறவங்களுக்கு ஒரு டவுட்டபிள் இருக்கும். ஸோ அவங்களுக்காக ட்ரையல் செக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லா வெயிட் லாஸ் சென்டர்லையும் 2000 வச்சுருக்காங்க. அதுக்கு நீங்கள் பஸ் ஏறி 2 மணி நேரம் வேலையை நேரத்தை ஒதுக்க வேண்டியிருக்கும். பட் நம்ம வந்து உங்களுடைய நீங்கள் இருக்கிற பகுதிகளுக்கு நடுவில் வச்சுருக்கோம். ஸோ அது வந்து உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதே மாதிரி ட்ரையல் செக்ஷனுக்கு ஜஸ்ட் 500 மட்டும்தான் வச்சுருக்கோம். ஸோ இதுதான் நீங்கள் எங்ககிட்ட தான் வெயிட் லாஸ் எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறதுக்கு முக்கியமாக உள்ள ரீசன். ஸோ உங்களுக்காக நாங்கள் காத்து கொண்டு இருக்கின்றோம். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளணும் ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு. நன்றி, வணக்கம்.